கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் தமிழர்கள் மத்தியிலே மிகவும் ஒரு முக்கியமான ஒரு நாள். இது தமிழர் திருநாள், பொங்கல் பண்டிகை என்று வருடந்தோறும் இதை தைப்பொங்கலாக கொண்டாடுகிறதான ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த வேளையில் கேட்கப்படக்கூடியதான ஒரு முக்கியமான கேள்வி, கிறிஸ்தவர்களாகிய நாம் இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடலாமா, இல்லாவிட்டால் அனுசரிக்கலாமா என்று பார்க்கிறோம். இது விவசாயத்தின் அடிப்படையிலே காணப்படக்கூடியதான ஒரு பண்டிகை. அந்த வேதத்தில் பார்க்கும் பொழுது யாத்திராகமம் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினாறாவது வசனத்தில் பார்க்கின்ற வேளையில் கூட இந்த வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நீ வயலில் விதைத்த உன் பயிர் வேலைகளில் முதற் பலனை செலுத்துகிற அறுப்பு கால பண்டிகையையும் வருஷ முடிவிலே நீ உன் நீ வயலிலே உன் வேலைகளின் பலனை சேர்த்த பின்பு தீர்ப்பு தீர்த்த பின்பு சேர்ப்பு கால பண்டிகையும் ஆசரிப்பாயாக. இதை ஆசரிக்கத்தக்கதாக அந்த காலத்திலேயே இஸ்ரவேல் மக்களுக்கு தேவன் மோசேயின் மூலமாக ஒரு கட்டளையை கொடுத்திருந்தார். அது என்னவென்று சொன்னால், அறுப்பு வருகின்ற வேளையில் அதனுடைய கைப்பலன்களினுடைய முதற் பலனை தேவனுக்கு நாம் செலுத்த வேண்டும். இதுதான் மிக முக்கியமான ஒரு காரியம். இது இப்படியாக கலாச்சாரத்தின்படியாக வளர்ந்து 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 இன்றைக்கு இதை ஒரு பண்டிகையாய் கொண்டாடக்கூடியதான ஒரு நாளாக இருக்கிறது. இந்த நாள் இந்த உலகம் எங்கிலும் உள்ள உலக தமிழர்கள் இந்த பொங்கல் பண்டிகையை உற்சாகமாய் கொண்டாடுகிறார்கள். புது பானை வாங்குகிறார்கள், புது அரிசியை போடுகிறார்கள், எல்லாம் புது புது காரியங்களாக இருக்குது. இவைகளை பார்க்கின்ற வேளையில் இதை நாம் அனுசரிக்கிறதுல எந்த தவறும் இல்லை. ஆனாலும் கூட இதில் அர்த்தம் அடங்கி இருக்கிறதான ஒரு காரியம் என்று சொன்னால், சூரியனுக்காகத்தான் இந்த பண்டிகை இருக்கிறது என்று சொல்வார்கள். கிறிஸ்தவர்களாகிய நாம் சூரியனை வணங்குகிறதில்லை. ஆனால் சூரியனுக்கு ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவுக்கு இன்னொரு பெயர் நீதியின் சூரியன். நீதியின் சூரியன் நம் மீது உதிக்க வேண்டும். நீதியின் சூரியன் ஒவ்வொரு நாளும் உதித்தால் தான் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு செழிப்பு இருக்கும், நல்ல ஒரு ஆசீர்வாதம் இருக்கும், நல்ல ஒரு அறுவடை இருக்கும். வருட தொடக்கத்திலேயே விவசாய மக்கள் அவர்கள் யாராக இருந்தாலும், எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், அவர்கள் கடவுளுக்கு நன்றி செலுத்துவதற்காக தாங்கள் அந்த விதைத்த விதையிலிருந்து கிடைத்த முதல் அறுவடையை கொண்டு வந்து படைக்கிறார்கள். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய காரியங்களிலே முதலாவதாக கடவுளுக்கு எல்லாவற்றையும் அர்ப்பணிக்க நம்ம தயாராக இருக்க வேண்டும். நம்முடைய முயற்சிகளிலே, பிரயாசங்களிலே, பலன்களிலே முதற் கலனை ப கலனை பலனை செலுத்த வேண்டும், முதற்கனியை செலுத்த வேண்டும். அப்படி செலுத்துகின்ற வேளையில் வருடம் முழுவதிலும் நமக்கு பெரிய ஆசீர்வாதம் காத்திருக்கும். இந்த நேரத்தில் இந்த பொங்கல் பண்டிகையை ஒரு அர்த்தமுள்ள பண்டிகையாக நாம் கொண்டாடுவோம். நீதியின் சூரியனாகிய இயேசுவை நாம் ஆராதிப்போம், அவரை போற்றுவோம், அவரை வணங்குவோம். இந்த பொங்கல் என்று அதை நாம் நினைவு கூறுவோம். நல்ல ஆண்டவரே, இந்த பொங்கல் பண்டிகை அன்று இந்த பொங்கல் பொங்கி வருகின்ற வேளையில் எங்கள் இருதயத்திலிருந்து கிறிஸ்து ஆண்டவரே பொங்கி வரத்தக்கதாக நாங்கள் இந்த பண்டிகையை ஆசரிக்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பொங்கல் பண்டிகை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக.